அதாவது சிம்ம ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி வரக்கூடிய காலம் கவிஞர்கள் கலைஞர்களுக்கு அரசு சம்மா சன்மானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கம் அரசியல் அதை தவிர வந்து ஹெச்ஆர் பொசிஷன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் பேச்சில் நல்ல நெளிவு சுழிவு தெரிஞ்சு பேசி எல்லா வேலைகளையும் சாதித்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டம் ஆண் மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையப்படுது உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் இந்த காலகட்டத்தில் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா ராசியிலேயே கேத்து இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் இருப்பினும் அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை ஏன்னா மூணாம் இடத்துல நீச்ச பங்கம் அடைகிறார் அதாவது சூரிய பகவான் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது அது தவிர வெளிநாடு வெளிமூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் இருப்பினும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது சமசப்தமத்தில் ராகுவும் சனியும் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் சமசப்தமத்தில் சனி பகவான் வக்கரகதியிலிருந்து உங்களின் உடல்நிலையில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடும்